Hi friends, welcome to Vino Fathi family. இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா, கேபியோட பர்த்டேக்கு கேக் ஆர்டர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இவங்களும் கடைக்கு வந்திருக்கோம். இது வந்து சேலையூரில் இருக்குது, ப்ளூபெர்ரி cake cafe அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே கேக்கில் ரொம்ப சூப்பராக இருக்கும். லாஸ்ட் டைம் கிறிஸ்மஸ்க்கு இங்கே ஆர்டர் பண்ணிவிட்டு எனக்கு அந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிச்சி போயிட்டு இங்கேயே பண்ணிடலான்னு சொல்லிட்டு இங்கே ஆர்டர் கொடுக்க வந்துட்டோம். என்ன ஃப்ளேவர் அப்படின்னா சாக்கோ ட்ரஃபிள் தான். எனக்கு அதுதான் ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. ஏன்னா அந்த கேக்கு தான் நம்ம 2-3 நாள் வச்சு சாப்பிட்டாலும் அந்த முட்டை வாடை அடிக்கவே அடிக்காது. அதனால் இங்கேயே ஆர்டர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் அந்த ஃப்ளேவருன்னு சொல்லிட்டு வந்தாச்சு ஆர்டர் பண்ணுறதுக்கு. இங்கே இந்த மாதிரி நிறைய சாக்லேட்ஸ் வச்சுருந்தாங்க. அதாவது நம்ம நிறைய குழந்தைங்களெல்லாம் இன்வைட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி சாக்லேட்ஸ்லாம் பக்கத்தில் வைக்கலாம், கேக் பக்கத்தில். அப்போ அழகாக இருக்கும், அவங்களுக்கும் நம்ம அதை ஷேர் பண்ணி கொடுக்கலாம். நாங்கள் யாரையுமே இன்வைட் பண்ணலை, வெறும் வீட்டில் உள்ள ஆட்கள், அப்புறம் அவங்களோட தங்கச்சி மட்டும் தான் வரேன்னு இருக்காங்களா. அதனால் சரி நம்ம மட்டும் தானே, எதுக்கு அதெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு நான் சும்மா பார்த்துட்டு அப்படி வச்சுட்டேன். நல்லா இருந்தது ஆனால் அது பார்க்குறதுக்கே. அப்புறம் இங்கே நிறைய கேக்கு, பேஸ்ட்ரிஸ் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த ஜெல்லி, நிறைய சாக்லேட் இருந்தது. அப்புறம் இந்த மார்ஷ்மெலோன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் இருந்துச்சு. இது வரைக்கும் நான் அது சாப்பிட்டதே கிடையாது. ஆனால் ஒரு முறை கண்டிப்பாக அதை வாங்கி சாப்பிட்ணும். நான் சில ஐட்டம்லாம் இப்படி தான் பார்த்து வைப்பேன், இது என்றைக்காவது ஒரு நாள் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா அப்போயே வாங்கி சாப்பிட்றலாம் தான். ஆனால் எதுவுமே சரி கொஞ்சம் நம்ம நேரம் எடுத்து நமக்குன்னு அந்த டைம் வரும்போது அதை அனுபவிக்கும் போது தான் ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ஃபீலிங்கு. அப்புறம் இந்த இங்கே வந்து இந்த சாக்லேட்ஸு, அப்புறம் இந்த கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாமே இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு கேக்கும் ஆர்டர் கொடுத்துட்டு நேம் என்ன எழுதணும் அந்த கேக் மேலே சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். வீட்டில் சுத்தமாக காய்கறியே இல்லை. சரி நானும் இவங்களும் சரி காய் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன், கட்டைப்பையெல்லாம். எதுக்குமே நம்ம ஆயத்தமாக இருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஒரு மணி வந்து 12 மணி இருக்கும், ஒரு 11:45 12 மணி தான் இருக்கும். இவங்க வந்து எனக்கு ரொம்ப வெயில் அடிக்குது, நான் வந்து இளநீ குடிக்க போகிறேன் அப்படின்னாங்க. சரி நீங்கள் போய் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடிச்சிட்டு இருந்தாங்க. நான் பாட்டுக்கு போய்ட்டு காய்கறி எடுக்க போயிட்டேன். எப்போவுமே சரி நான் காய் எடுக்கும்போது அவங்களும் எடுப்பாங்க, வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் நான் இதெல்லாம் நொட்டு சொல்வேனா, அது நம்ம வாயும் சும்மா இருக்காது. ஏங்க இது இப்படி எடுங்க, என்னங்க இது அடிபட்டு போயிருக்கு அப்படின்னு எதனா சொல்லுவேன். அதனால் அவங்க வந்து கிட்ட வர்றதே கிடையாது. நீயே எடுத்துகிட்டு வா, நான் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எல்லா லேடிஸுமே இப்படி தான் நினைக்கிறேன். ஜென்ஸு யாராவது வந்து எதனா பண்ணால் நம்ம வந்து குறை சொல்லிக்கிட்டே இருப்போம்ல, இது கூட தெரியாதா, இதை இப்படி எடுங்கப்பா அப்படி எடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். யாரெல்லாம் அந்த மாதிரின்றதை மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். அப்புறம் நான் காயெல்லாம் வாங்கிட்டு பில் போடுறதுக்கும் வந்துட்டேன். பில் போட வந்ததுக்கப்புறம் தான் என்னங்க அது கொஞ்சம் எடுத்துகிட்டு வரட்டுமா, இஞ்சி எடுக்கலை, பூண்டு எடுக்கலை, கொத்தமல்லி மறக்காமல் வாங்குங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு இருப்பேன். அதுவே அவருக்கு பெரிய டார்ச்சராக இருக்கும். இவளை எப்படா இவ வீட்டுக்கு வருவா, கிளம்புவா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. அப்புறம் எல்லாமே வாங்கிட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து அன்றைக்கி ரொம்ப சிம்பிளான லஞ்ச் தான், pulisadham தான் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு ஆல்ரெடி சோறு வடித்து வச்சுட்டேன் ஆல்ரெடி. இப்போ வந்து அதோட அந்த கிரேவி இருக்குல்ல, அந்த புளி காய்ச்சல், அது வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பக்கம் முட்டையுமே அவிய போட்டுட்டேன். ஏன்னா பிள்ளைங்க 2 பேருக்கும் முட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே அவிய போட்டாச்சு.
இன்றைக்கி ஏன் புளி சாதம்னா, அடுத்த நாள் வந்து பிரியாணி சாப்பிட போகிறோம், ரொம்ப ஹெவியாக வேண்டாம், இன்றைக்கி லைட்டாக சாப்பிட்டுக்கலாம் சொல்லிட்டு புளி சாதம். இதோட ஃபுல் ரெசிபி நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த pulisadham காய்ச்சல் செய்கிறதுக்கு வந்து நம்ம எந்த ஒரு பருப்பு அது இதுன்னு சொல்லிட்டு வறுத்து அரைக்க வேண்டாம். நார்மலாக ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம், சரிங்களா? அப்புறம் சைட் டிஷ்க்கு வந்து முட்டை ஒரு பக்கம் வேக போட்டேன்னா, அதுக்கப்புறம் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் இருந்துச்சு. அதனால் அது உருளைக்கிழங்கையும் நான் முன்னாடியே பண்ணி வச்சுட்டேன். சோறு வடிக்கும் போதே உருளைக்கிழங்கையும் வறுத்து வச்சுட்டேன்னா, அதனால் அது ஒரு கொஞ்சமாக பண்ணி வச்சுருக்கேன். சரி ஓகே, இதுவும் ரெடி ஆகிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு இல்லையா? இதுக்கப்புறம் வந்து அந்த சாப்பாடு கூட அந்த சோறு கூட வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோன்னா நமக்கு சூப்பரான pulisadham ரெடி. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா இதெல்லாம் செய்யும்போது வந்து எங்கள் வீட்டில் கொஞ்சம் நிறைய மெம்பரா, அதனால் செய்யும்போது என்ன பண்ணுவாங்க, அந்த அந்த ரெண்டு பாத்திரத்தையும் கீழே எடுத்துகிட்டு தரையில் எடுத்து வச்சுட்டு உட்காந்துருவாங்க, காலை நீட்டிக்கிட்டு. ஏன்னா அப்போ தான் அதை கிண்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது கிண்டுறதுக்கே நம்ம கொஞ்சம் எஃபர்ட் போட வேண்டியது இருக்குது. இந்த pulisadham கிண்டுறவங்களுக்கு தான் தெரியும். இந்த pulisadham, லெமன் சாதம், இந்த மாதிரிலாம் சாதத்தை வெரைட்டி ரைஸ் நம்ம கிண்டும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. முன்னாடிலாம் நான் அந்த மாதிரி கிண்டும் போது நல்லா தான் கிண்டி வச்சுருப்பேன், ஃபுல்லாக மிக்ஸ் ஆயிரும். ஆனால் நம்ம கொஞ்சம் லாஸ்ட்டு சாப்பாடு சாப்பிட்றவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, அந்த ஓரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் ஒயிட் ரைஸ் வந்து இருக்கும். நான் அந்த மாதிரிலாம் ஸ்டார்டிங்கில் பண்ணியிருக்கேன். அப்புறம் என்ன பண்ணுறது, நம்ம தானே தப்பு பண்ண சொல்லிட்டு அந்த ஒயிட் ரைஸையும் சேர்த்து நானே சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி சாப்பிடுவேன். இப்போல்லாம் தான் நான் ஒழுங்காக இந்த மாதிரி கிளறதுக்கே கற்றுக்கிட்டு இருந்திருக்கேன் நான். நல்லா அடி வரைக்கும் நல்லா போட்டு கிளறிட்டேன். இதில் வந்து சோறு வந்து எனக்கு உடையாது. ஏன்னா வந்து நான் நல்லா உதிரி உதிரியாக தான் வடிப்பேன். இந்த புளி சாதம், லெமன் சாதம்லாம் செய்யும்போது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்கு இல்லையா? அவ்வளோதான், சூப்பரான pulisadham ரெடி. இதுக்கு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு சைட் டிஷ் என்னன்னா அந்த தேங்காய் துவையல் தான். ஆனால் அடிக்கடி அதை சாப்பிட முடியாது இல்லையா? அதனால் வந்து இன்றைக்கி என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் உருளைக்கிழங்கு, முட்டை அந்த மாதிரி சைட் டிஷ்ஷு. சரி நம்ம ஊறுகாய் வச்சு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஊறுகாவுமே எடுத்து வச்சுட்டு நான் பாட்டுக்கு ஸ்கூல் கிளம்பி போயிட்டேன். ஏன்னா இன்றைக்கி கேபி அபிக்கு ஃபைனல் டே, ஃபைனல் எக்ஸாம் இன்றைக்கி. சரி போய் பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 12:30 ஆகிடுச்சு. சரி நான் போய் பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்ததும் கேபிக்கு செம ஃபீவர். அவனுக்கு அதுக்கு முந்தின நாள்லேருந்தே மதியானத்துலேருந்தே ஃபீவராக தான் இருந்துச்சு. ஃபைனல் எக்ஸாம் வேறையா, இது நமக்கு வந்து ரீகண்டக்டும் பண்ண மாட்டாங்க. அதனால நான் அனுப்பி விட்டுட்டேன். ரொம்ப டல்லாக இருக்கான் பாருங்களேன். அதுக்கப்புறம் லஞ்சுமே எல்லாருக்கும் போட்டு கொடுத்தல. நான் போய் கிச்சனில் பார்க்கும்போது தான் தெரியுது, எங்கள் மாமியார் வந்து அந்த தட்டைப்பயிர் இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் நல்லா ட்ரையாக பண்ணி வச்சுருந்தாங்க, கிரேவி மாதிரி நல்லா சூப்பராக இருந்துச்சு. அதுவும் கத்திரிக்காய் அதெல்லாம் போட்டு பண்ணாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் வேர்க்கடலை துவையுமே ஃப்ரிட்ஜில் இருந்தது, அதுவுமே வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டேன் நான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் தூங்கியாச்சு நல்லா. ஏன்னா வந்து வெயிலில் போயிட்டு வந்தாலே சாப்பிட்டதுக்கப்புறம் நல்லா தூக்கம் தான் வருது. வீட்டுக்குள்ளே இருந்தால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெயிலில் போயிட்டு வந்தாலே அசதியாக இருக்குது, ஏன்னே தெரியலை. பாவம் நிறைய பேர் எவ்வளோ பேர் வெயிலே உழைக்கிறாங்கல்ல.
சரி ஓகே, அதெல்லாம் ஓகே, அவங்களுக்கும் ஒவ்வொரு இது இருக்கும் இல்லையா, அப்படி உழைச்சாதான் அவங்க லைஃப்பை அவங்க ஓட்ட முடியும். ஓகே, அதுக்கப்புறம் நல்லா தூங்கி எழுந்துட்டு ஒரு 6 மணிக்கு போல் என்ன பண்ணேன், காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சூப்பரான காஃபி போட்டு குடிச்சிட்டு நைட்டு டிஃபனுக்கு வந்து அவங்க ஆஃபீஸ் கிளம்புறாங்க, அதனால் டிஃபன் போதும் எனக்கு, புளி சோறே இருந்துச்சு, அவங்க அண்ணா அது வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அதனால் அவங்களுக்கு மட்டும் என்ன பண்ணேன், வெறும் தோசை துவையல் மட்டும் போதும் அப்படின்னாங்க. அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், முட்டை தோசை போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது கொஞ்சம் ஃபுல்ஃபில்லாக இருக்கும் இல்லையா, ஏன்னா இதோட அவங்க காலைல ஒரு 8 மணி 9 மணிக்குள்ளே தான் வருவாங்க வீட்டுக்கு. நைட்டும் எதுவுமே வேறு எதுவும் சாப்பிட மாட்டாங்களா, அதனால் ஒரு முட்டை தோசை போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் போட்டுக்கிட்டு இருக்கேன். லைட்டாக அது மேலே சால்ட்டு தூவிட்டு அப்புறம் பெப்பர் கண்டிப்பாக போடுவேன், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எப்போவுமே முட்டை தோசை சாப்பிடும்போது ஒன்று சொல்கிறேன், இந்த மாதிரி எல்லாமே போட்டுட்டு அப்புறம் ஃபைனலாக எண்ணெய் கொஞ்சம் தேவையான அளவு நான் மேலே அப்படியே ஊற்றிடுவேன். அதை போட்டுட்டு அவ்வளோதான், சூப்பரான நமக்கு முட்டை தோசை ரெடி. அதை சாப்பிடும்போது சொல்கிறேன் பாருங்கள், சுட சுட சாப்பிட்ருங்க எப்போவுமே முட்டை தோசை மட்டும் சரி. சில பேர்லாம் அதை எப்படி தான் அந்த லஞ்சுக்கு டிஃபனுக்குலாம் அந்த மாதிரி நிறைய பேர் ஸ்கூலுக்குலாம் எடுத்துகிட்டு போவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் முட்டை தோசை சாப்பிடவே எப்படி தான் சாப்பிட்றாங்கன்னு தெரியல. ஏன்னா அதில் அந்த முட்டை வடை வந்துடும் இல்லையா. நான் எப்போவுமே முட்டை தோசை சுட்டால் சரி உடனே சுட சுட சாப்பிட்ருவேன். அதுக்கு சைட் டிஷ் கூட எனக்கு எதுவுமே வேண்டாம், ஏன்னா அதில் ஆல்ரெடி பெப்பர்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் அதோடவே அப்படி நான் சாப்பிட்ருவேன். இவங்களுக்கு வந்து இட்லி பொடி இருந்தது வீட்டில், அதில் கொஞ்சம் அந்த எண்ணெய் ஊற்றிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்டேன். அவங்களுக்கு இதுவே போதும் அப்படின்ட்டாங்க, ஒரு தோசை போதும் அப்படின்ட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அதை கொடுத்தாச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி டிஃபனு. நைட்டு டின்னருக்கு மற்றவங்க எல்லாருக்குமே புளிசோறு அங்கே ரெடியாக இருக்குது, அவ்வளோதான். ஓகே, எனக்கு என்னோடய ஒரு நாள் வந்து இப்படி தான் போகும். காலையிலேருந்து வெளியே போகிறது எங்கேயாவதுன்னா இப்படி தான் டே ஃபுல்லாக போகும் நைட் வரைக்கும். இன்னும் நான் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன் என்னோடய சேனலில், routine, அதுக்கப்புறம் நிறைய ஷார்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன், ரெசிபீஸ்லாம் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? நீங்கள் என்னோடய சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அவ்வளோதான், டின்னர் ரெடி. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye friends.